கோயம்புத்தூர் எம்பி எலெக்ஷனுக்கு ஓட்டு போட போறீங்களா? ஒரு நிமிஷம், இந்த வீடியோவை முழுசா பாத்துருங்க, அப்புறம் ரெக்ரெட் பண்ணாதீங்க. தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, தெலுங்குன்னு நாலு மொழியில பேசி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காரே, இவர் யார் தெரியுமா?
செந்தமிழில் பேசவும் தயாராக இருக்கிறேன். I am ready to answer it in the parliament. मेरे को हिंदी में सवाल पूछ रहा है, मतलब లేదు మీరు తెలుగులో మాట్లాడుతుంటే తెలుగులోనే మాట్లాడను నేను.
கோயம்புத்தூர் பர்க் ஸ்கூல்ல டென்த் முடிச்சுட்டு பிஎஸ்ஜி பாலிடெக்னிக்ல டிப்ளமோ ட்ரிபிள் இ முடிச்சு அங்க best out going student award வாங்கியிருக்காரு. அடுத்து பிஎஸ்ஜி டெக்ல பிஇ இசிஇ சேர்ந்து ஸ்டூடெண்ட் யூனியன் செக்ரட்டரி ஆனதோட அங்கேயும் best out going student award வாங்கியிருக்காரு. அப்புறம் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனில த்ரீ இயர்ஸ் ஒர்க், அங்க சேல்ஸ் பர்சனா ஜாயின் பண்ணவர் ஸ்டேட் லெவல் சேல்ஸ் ஹெட்டா ப்ரொமோட் ஆகி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் வாங்கியிருக்காரு. தென் இந்தியாவிலேயே நம்பர் ஒன், வேர்ல்ட்லயே டாப் பிப்டி பொசிஷன்ல இருக்கிற ஐஐஎம் அகமதாபாத்ல, அதாவது ரெண்டு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுனா வெறும் நானூறு பேருக்கே சீட் கிடைக்கிற இன்ஸ்டிடியூஷன்ல எங்க அப்பா சிங்கை கோவிந்தராசு ஒரு எக்ஸ் எம்எல்ஏ, அவரை மாதிரி நானும் சர்வீஸ் பண்ண போறேன், அதுக்கு இந்த படிப்பை நான் யூஸ் பண்ணுவேன்னு இங்க வந்ததை பார்த்து எக்ஸ் சிஎம்ஏ கூப்பிட்டு I T wing state secretary posting தந்திருக்காங்க. சரி, அப்பதான் பாலிடிக்ஸ்ல என்ட்ரி ஆகுறாரான்னு கேட்டா இல்லங்க. பதினெட்டு வயசுலயே பார்ட்டியில ஜாயின் பண்ணி இளைஞர் பாசறை வார்டு செயலாளர்ல இருந்து இப்ப I T wing state secretary ஆகியிருக்காரு. இது மட்டும் இல்லங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே சிங்காநல்லூர்ல இலவச மக்கள் பயன்பாட்டு மையத்தை தன்னோட சொந்த செலவுல ஆரம்பிச்சு சிங்கை ஜி ராமச்சந்திரன். இதெல்லாம் பதினோரு வயசுலயே அப்பாவை இழந்து அவங்க அம்மா கஷ்டப்பட்டு வளர்க்க எஃபர்ட் போட்டு படிச்சு இப்ப முப்பத்தி ஆறு வயசுல எம்பி கேண்டிடேட்டா இந்த நிலைக்கு வந்திருக்காரு.
யார் பிரதமராக இருந்தாலும் சரி, நமது மண், நமது மக்கள், நமது உரிமையை போராடி மத்திய அரசின் திட்டங்களை இந்த பகுதிக்கு பெற்றுத் தருவது என்னோட கடமை.
நம்ம மனசு வச்சு எஃபர்ட் போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணா நம்மளால கண்டிப்பா முடியும்னு காட்டியிருக்காருல. இவரு நம்ம ஊருக்கு எம்பியா வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.